ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம துலா ராசிக்கு சனி பெயர்ச்சியோட பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாளாக ஐந்தாம் இடத்துல இருந்த சனி, அதாவது கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சனியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம்ங்கிறது நல்ல ஸ்தானம் தான், சரிங்களா? ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறது ரொம்ப நல்லது தான். அவர் ஆறாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தையும் அவர் பார்க்குறாரு. நிறைய நன்மைகள் தான். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு எதிர்பாராத ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உறுதியாக உண்டு. யாருக்காவது சனி திசை நடக்குதா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இந்த சனி திசை நடக்கிறவங்க அப்படிங்கிறவங்களாம் வீடு வாகன வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு, திடீர்னு ஒரு யோக பிராப்தம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பெண்களாக இருந்தால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அஷ்டமத்துக்கு சனியோட கனெக்ஷன் வந்தாலே இதுலேருந்து ஒரு சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. வெளிநாடு, வெளிமாநிலம், வெளி வெளியூர் பிரயாணங்கள் எல்லாமே உறுதியாக உண்டு. தொழிலை பொறுத்த வரைக்கும் சனியோடைய பாதிப்பு எதுவுமே கிடையாது. அதனால ஆல்ரெடி உங்களுக்கு தொழில் போயிட்டுருக்கு அப்படின்னா அது நல்லபடியாக தான் போயிட்டுருக்கும். அந்த இதில் எந்த பாதிப்புமே இல்லை உங்களுக்கு. அவர் தொழில் ரீதியாக எந்த வித தடையும் இல்லை. புதுசாக நீங்கள் தொழில் தொடங்கலாம்னா உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் அதிபதி எப்படி இருக்காரு, பத்தாம் இடம் எப்படி இருக்குது, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, இது எல்லாமே செக் பண்ணிவிட்டு புதுசாக தொழில் தொடங்குங்க. ஆனால் சனி ஆறாம் இடத்துக்கு போகும்போது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப டாப் கிளாஸாக கொடுத்துருவாரு. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ப்ரொமோஷன், வெளிமாநிலம், வெளியூர், வெளிநாடு இதெல்லாமே உங்களுக்கு உறுதியாக உண்டு. நிறைய பேர்த்துக்கு வந்து இடமாற்றங்கள் இருக்குது. தொழில் உத்தியோக ரீதியாக வந்து நிறைய பேருக்கு இடமாற்றம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வந்து ஐடி ஜாபில் இருக்கவங்களாம் ஃபாரின் போய் வேலை பார்க்குறது, எந்த ப்ரைவேட் ஜாப்பாக இருந்தாலும் சரிங்க, நீண்ட தூர பிரயாணங்கள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு சிலர்லாம் நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள், அதாவது ட்ராவல் பண்ணி வந்து புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது, வேறு ஜாப்க்கு போகிறது, இந்த மாதிரி அமைப்பை உறுதியாக கொடுத்துடுவார். உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. குடும்ப நபர்கள்கிட்ட ரொம்ப அனுசரணையாக செல்லணும். இளைய சகோதரன் சகோதரி வழி ஆதரவுகள் உண்டு. அவங்கக்கிட்ட இணக்கமாக போங்க. உங்களுக்கு பெரிய லெவலில் ஆதாயம் உறுதியாக உண்டு. பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு சிலருக்கு விரயம் இருக்கும். அந்த விரயத்தை வந்து நீங்கள் என்ன செய்யணும், சுப விரயமாக மாற்றிக்கணும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட்டு இது எல்லாமே உறுதியாக உண்டு. மூணாம் இடத்தை பார்க்கறதுனால கல்வியில் சிறு தடங்கல்கள், அதாவது தடைகள், ஞாபகத்திறன் குறைவு இது எல்லாமே ஏற்படும். பட் ஆனால் நீங்கள் என்ன படித்தாதான் நல்ல லைஃபு அப்படிங்கிறத மனசில் நிறுத்திக்கிட்டு கண்டிப்பாக பண்ணணும். ஐந்து கூடையவரே வந்து ஆறாம் அதிபதியாக இருக்கார். ஐந்தாம் இடம்ங்கிறது காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய லெவலில் ட்ராபேக்கு. மனதுக்கு பிடித்த நபர்கள்கிட்ட சண்டை போட்டு பிரியறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. நல்லது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நல்லது தானே நான் சொன்னேன் அப்படின்னு நினைக்காதீங்க.
அதாவது சனியை பொறுத்த வரைக்கும் சனி அப்படிங்கிறது வந்து இயற்கை அசுபருங்க. அவர் உங்களுக்கு அவர் நல்லவராக சு உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுடைய ராசி ரீதியாக அவர் சுபராக இருந்தாலுமே கோச்சாரத்தில் அவர் ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுப்பாரு. மனதுக்கு பிடித்த நபர்கள் அல்லது நீங்கள் மரியாதைக்கு உண்டான நபர்கள் அவங்க உங்ககிட்ட சண்டை போட்டு அந்த ரிலேஷன்ஷிப்பே கட்டாகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகும். இந்த காலகட்டத்தில் பொறுமையாக உங்கள் மேலே தப்பு இருக்குதோ இல்லையோ பொறுமையாக நிறுத்தி உறவுகள் நமக்கு வேணும் அப்படின்னா அனுசரணை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால் அனுசரித்து போங்க. முக்கியமாக வந்து விசாகம் அண்டு சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப பொறுமையை கையாளுறது அவசியமான ஒன்று. உங்களுக்கு எப்போதும் இல்லாத மாதிரி இந்த காலகட்டங்களில் சனி ஆறாம் இடத்துக்கு போகும்போது டக்கு டக்குன்னு கோவம் வரும், டக்கு டக்குன்னு வார்த்தையை விடுவீங்க. இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணலை அப்படின்னா எதுவுமே உங்களோட நிலைத்து நிற்காது. கடைசியில் தனியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாகவே துலா ராசிக்காரங்க வந்து ஒரு ஸ்டேஜுக்கு, அதாவது பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கக்கூடியவங்க. மற்றவங்க தப்பு சொல்கிறத டக்குன்னு கண்டறிஞ்சு அதை சொல்ல டக்குன்னு சொல்லுவீங்க. இந்த காலகட்டங்களில் உங்களை அறியாமையே, ஏன்னா சனியோடைய எட்டாம் பார்வை வந்து சனியோடைய மூணாம் பார்வை எட்டாம் இடத்துக்கு போகிறது, அஷ்டமத்துக்கு. உங்கள் மேலே இருக்கக்கூடிய மிஸ்டேக்கை நீங்கள் உணராமல் தவறுகள் செய்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தப்பே செய்யலை அப்படின்னாலுமே உங்கள் மேலே பழி விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஒரு உறவு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, உங்கள் ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, சகோதரன் சகோதரி யாராக இருந்தாலும் சரி, எந்த உறவுகள் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான், அனுசரித்து பொறுமையாக போனால் மட்டும்தான் அந்த உறவுகள் உங்ககிட்ட இருப்பாங்க. இல்லை அப்படின்னா உங்களை விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு வந்துட்டு இருக்க சனி அஷ்டமஸ்தானத்தை பார்க்குது. அஷ்டமங்கும் போது நம்ம மனசை குத்தி கிழிக்கக்கூடிய அமைப்பை சனி கொடுத்துருவாரு. ஏன்னா நமக்கு பொதுவாகவே துலா ராசி அது சுக்கிரனுடைய வீடு, உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள். ஆனால் உங்களுக்கு ரெண்டு ஏழு கூடைய நபர்கள் செவ்வாய் வந்து ரெண்டு ஏழு கூடைய செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல நீச்சம். அப்போ தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ சில டென்ஷன்களை வீட்டில் காமிக்கும் போது அந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ அதில் ரொம்ப அனுசரணையாக இருங்க. தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் உறுதியாக உண்டு. எக்கனாமிக்கல் ரீதியாக திடீர்னு ஒரு அமைப்புகள், நல்ல அமைப்புகள் வரும். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். சிலருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு உயர் பதவி தானாக தேடி வருங்க. இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதுறது, பேங்க் எக்ஸாமு, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதிலெல்லாம் சக்ஸஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உயர்கல்வி முடிச்சுட்டு ஒரு சிலருக்குலாம் காலேஜ்லேயே கேம்பஸ் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது தான் இன்டர்வியூ, வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஃபஸ்ட்டு அந்த கால் ஃபார் லெட்டர் அப்படின்னு குறிக்கக்கூடிய ஸ்தானம் வந்து மூணாம் இடம். அதை சனி பார்க்குறாரு. உங்களுக்கு நல்ல நன்மைகள் தான். அதே மாதிரி வழக்குகளில் வெற்றி. உங்களுக்கு இவ்வளோ நாளாக ஒரு கேஸ் இழுத்துக்கிட்டே இருந்திருக்கும், அது எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக முடியும். பொதுவாகவே ஆறாம் இடத்துக்கு சனி போகும்போது அந்த இடம் நல்ல பலம் பெறும். கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் நீங்கள் அதுக்கு உண்டான பிள்ளையார் சொல்லி போடுங்க. கடன் ரீதியாக எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலுமே அது எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கு இந்த டைமு. அதே மாதிரி ஒரு புதுசாக ஒரு கடன் வாங்குறது, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு கடன் கிடைக்கிறது, அது எல்லாமே இந்த டைமில் நடக்குங்க. ஏன்னா உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் சனி நாலு கூடையவர். நாலாம் இடம் வண்டி வாகனங்கள் வீடு இதெல்லாமே குறிக்கக்கூடிய ஸ்தானம். இப்போ ஆறாம் இடம்ங்கிறது சொத்துகள் அப்படிங்கக்கூடிய குறிக்கிறது. அப்போது ஒரு கடன் வாங்கி ஒரு சொத்துக்களை சேர்க்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வீடு நீங்கள் எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க. ஒரு வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு, ஒரு வாகனம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் வருது. புதுசாக வந்து இடம் வாங்குறது, ஆல்ரெடி இடம் வாங்கினதில் ஒரு பில்டிங் பண்ணுறது, ஒரு சிலருக்கெலாம் வந்து பழைய வீடே வந்து அமையிறது, இருக்க வீட்டையே வாங்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இந்த சனியுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த ரெண்டரை வருஷத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஓன் ஹவுஸை கண்டிப்பாக உங்களால் பில்ட் பண்ண முடியும். அதுக்கு உண்டான முயற்சியும் நீங்கள் போடணும். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்கலாக ரொம்ப சூப்பராக இருக்குது. வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள்லாம் வரத்துக்கு உண்டான அமைப்பு இருக்குங்க. ஆறாம் இடத்துல சனி இருக்காது, அதையும் ரொம்ப வலுப்படுத்தி விட்டுருவாரு. எந்நேரமும் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, சண்டை சச்சரவு இதே மாதிரியே வீட்டுக்குள்ளே இருக்கும். ரொம்ப அனுசரித்து போகணும். வழிபாடு வந்து பூவராக பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னா பூவராக பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். வீட்டில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா காளி வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது. குலதெய்வம் மட்டும்தான் உங்களை காத்து நிற்கக்கூடிய தெய்வம், முதல் பிரதான தெய்வம். ஐந்து கூடையவர் உங்களுக்கு சனியாக இருக்காரு, அவர் ஆறாம் இடத்துக்கு வந்திருக்காரு. வீட்டில் வந்து மங்களகரமான விஷயங்கள் நடக்கணும், சண்டை சச்சரவுகள்லாம் குறைவாகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணணும். ரொம்ப நாளாக குழந்தையே இல்லாமல் இருக்குது அப்படின்னா, குழந்தைக்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுங்க. ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது மருத்துவம். இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா திடீர்னு உங்களுக்கு சந்தான பிராப்தம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வருது, மருத்துவ செலவு நிறைய பேருக்கு உண்டு. துளாராசியில் இருக்க எல்லாருக்குமே இந்த காலம் இந்த ரெண்டரை வருஷத்தில் மருத்துவ செலவு இல்லாமல் வெளியில் வரவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் சர்ஜரி கண்டத்தையும் காமிக்குது, அஷ்டமஸ்தானத்தை பார்க்குது, சர்ஜரி கண்டம் காமிக்குது. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக நிறுத்தி நிதானமாக போங்க.
நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் நைட் டைம் அப்படிங்கிறேன் அப்படின்னா, இந்த சனி வந்து இரவை குறிக்கக்கூடிய கிரகம், நைட்டை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சனி தான், இருட்டு. ஸோ இருட்டில் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. முக்கியமாக வந்து மைண்ட் சரியில்லை அப்படின்னா வண்டி வாகனங்களை போகிறத அவாய்ட் பண்ணிவிட்டு வேறு பஸ்ஸு ட்ரெயினில் அந்த மாதிரி இதில் நீங்கள் போங்க. செல்ஃப் ட்ரைவை நைட் டைமில் பண்ணாதீங்க. தேவையான விஷயம், எமர்ஜென்சியான விஷயம் அப்படின்னா மட்டும் அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம். எட்டாம் இடம்ங்கிறது மாங்கல்யஸ்தானம். சனி வந்து அங்கே பார்க்குறாரு. கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம். கணவர்கிட்ட சண்டை போடாதீங்க. எட்டாம் இடம்ங்கிறது தேவையில்லாத அவமானம். பெண்களாக இருந்தால் தேவையில்லாத அவமானத்தை சந்திக்கிற மாதிரி வரும். முன்பின் தெரியாத நபர்கள்கிட்ட பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. பொறுமையை கையாண்டாலே பெரிய லெவலில் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. நான் இந்த டைமில் வந்து படபடபடன்னு இருக்கும். சனி வந்து மூணாம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய யாரையும் நம்ப ம நிதானம் இழந்து இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் அதிகமாகும். எப்பவும் இல்லாத மாதிரி இந்த காலகட்டங்களை அமைதியாகும். அதெல்லாம் கடந்து வர பழகிக்கணும். அதே மாதிரி படிப்பில் வந்து படித்தா மட்டும்தான் லைஃபு. ஆனால் வந்து உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அரசியல்வாதிகளுக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கலைத்துறை சார்ந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கலைத்துறை சார்ந்தவங்க கவனமாக இல்லை அப்படின்னா பெரிய லெவலில் அவங்களுடைய கெரியருக்கே ஃபுல் ஸ்டாப் வைக்கிற அளவுக்கெல்லாம் வந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. பொதுவாகவே துலா ராசிக்கு சனி ஆறாம் இடத்துல வந்திருக்கனால எக்கனாமிக்கல் ரீதியாக ரொம்ப சூப்பராக இருக்குது. ரிலேஷன்ஷிப்புக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐந்து குடையவர் ஆறில் இருக்கார். திருமணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து பேசி ஒரு சிலருக்கு நின்று போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. காதல்லாம் லவ் எல்லாம் வந்து பிரேக்கப் ஆயிரும். ஐந்து குடையவர் ஆறு சண்டை. நீங்கள் யாரை விரும்புனீங்களோ அவங்களே உங்களை சண்டை போட்டுட்டு போயிடுவாங்க. மனசை கஷ்டப்படுத்திட்டு போயிடுவாங்க. இதுலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அதுக்கு வேறு வழி இல்லை, ட்ராவல் பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப ட்ர ஏன்னா சனி பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ட்ராவல் பண்ணுங்கள். இங்கேருந்து நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு கடவுளை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் மன ஆறுதலும் நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ரிலேஷன்ஷிப்புங்கிறது உடஞ்சது திரும்ப ஒட்ட முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஆனால் எல்லாத்தையும் கடந்து வர்றது தான் வாழ்க்கை. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. பொருளாதார ரீதியாக நிறைய உயர்வுகள் தான் இருக்குது. அதில் கவனத்தை செலுத்துங்க. பணம் இருந்தால் அனைத்து விஷயமுமே தேடி வரும் அப்படிங்கிற யதார்த்தத்தை துலா ராசியை தவிர வேறு யார் புரிஞ்சுக்க முடியும்? இதுதான் என்னோட இது. ஸோ அதனால் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம விருச்சக ராசிக்கு சனி பயிற்சியோடைய பலன்களை பார்க்க போகிறோம். இந்த சனி பயிற்சி வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு, அதாவது கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு sani peyarchi ஆகிறாரு. இவ்வளோ நாளாக உங்களுக்கு அர்த்தாஷ்டமது சனியாக இருந்தார். நாலாம் இடம் அப்படிங்கிறது நாலு அப்படிங்கிறது எட்டில் பாதி. அதனால அர்த்த அஷ்டம சனி. அர்த்தம்னா பாதி அப்படின்னு அர்த்தம். அஷ்டமத்து சனியில் பாதி எல்லா வேலையுமே வந்து தடங்களை உண்டு பண்ணியிருப்பாரு. நிறையா மன போராட்டங்களுக்கு இருந்திருப்பீங்க விருச்சக ராசிக்காரங்க. இது என்ன எங்களுக்கு புதுசா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. பட் ஆனால் இந்த sani peyarchi வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரு. ஏன்னா அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. அஞ்சாம் இடம்ங்கிறது ஐஸ்வர்யம், அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெறக்கூடிய ஸ்தானம் தான் இது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்துக்கு போய் பத்தாம் பருவியா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை, ஏழாம் இடத்தை, பதினொன்றாம் இடத்தை. பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கங்க. என்ன சொன்னாலும் பொதுவாக நம்பவே மாட்டீங்க. எனக்கு வாழ்க்கையில் கஷ்டத்தை தவிர வேற எதுவுமே இல்லைங்களே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு கேட்குது. ஆனால் உங்களுக்கு நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, சனி உங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷம் நன்மையை மட்டும்தான் செய்ய போகிறாரு. இவ்வளோ நாளாக நீங்கள் தொடங்கின எல்லா விஷயத்துலேயும் ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி, ஏதாவது ஒரு தடை, தாமதம், ரொம்ப மனதளவில் பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல சனி பத்தாம் பறையும் உங்கள் ராசியை தான் பார்த்துட்டு இருந்தார். அப்போ சனி வந்து சந்திரனை பார்க்கும்போது என்னென்னா நிறைய மன ரீதியான பிரச்சனைகள், அலைச்சல்கள், வாழணுமா இந்த வாழ்க்கையை அப்படிங்கிற தன்மையெல்லாம் ஏற்படுத்தி விரக்தி தன்மையை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. ஆனால் இந்த sani peyarchi வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரு. என்னென்னா அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கார், ப்ளஸ் அது உங்களுக்கு குருவோடைய வீடாக இருக்குது. அப்போ நியாயத்தை மட்டும்தான் அவர் செய்யணும். அதாவது பழி வாங்கக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு இருக்காது கண்டிப்பாக. சனியை சொல்கிறேன், அது சனி வந்து இனிமேல் எந்த பழியும் வாங்க மாட்டார். ஐந்தாம் இடத்துல இருக்கனால நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. குபேர சம்பத்துக்கு ஒப்பான ஒரு நிதிநிலை அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்தை குறிக்கக்கூடியது. பூரண லக்ஷ்மி கடாட்சம், அஷ்ட ஐஸ்வர்யம், இது எல்லாமே வந்து ஐந்தாம் இடத்துல தான் இருக்குது. அதனால ஐந்தாம் இடத்துலேருந்து உங்களுக்கு நல்ல பொருளாதார வாழ்க்கை, பொருளாதார உயர்வு இருக்குது. பதினொன்றாம் இடம்ங்கிறது ஆசை அபிலாசைகளை குறிக்கக்கூடிய இடம். அது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மைகளாக இருக்குது. நிறைய நன்மை தான் உங்களுக்கு. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் sani peyarchi வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தையும் பெரிய விதமான பாக்கியங்களையும் தானாக தேடி வந்து காலடியில் கொட்ட போகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். விருச்சகம் அப்படிங்கிறனால ஆல்ரெடி கொட்டிட்டு தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு தான் வரப்போகுது. ரெண்டாம் இடத்தை பார்க்குது. குடும்ப நபர்களிடையே வாக்குவாதம் செய்வதை மட்டும் தவிர்க்கணும் நீங்கள். அவங்க வந்து வேற வழியே இல்லை, குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். ஐந்தாம் இடத்துலேருந்து இருக்கனால, அதுவும் குழந்தைங்க விருச்சக ராசியில் இருக்கிறவங்களுக்கு குழந்தை இருந்தால் அந்த இது இந்த ஏண்டா இந்த குழந்தைய பெத்தோம் அப்படிங்கிற நிலை வந்து வரும். ஆனால் பொருளாதார ரீதியாக சூப்பராக இருக்குது. குழந்தைகள்னால உங்களுக்கு டெய்லியும் கத்தி கத்தி தொண்டையே கவ்வும், அந்த மாதிரி இருக்க தான் செய்யும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனி உங்கள் ராசிக்கு போகிறாரு. ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம். அப்போ குழந்தைகள் வந்து கீ அதாவது நீங்கள் சொல்கிற விஷயத்த கேட்க மாட்டாங்க.
அதனால உங்களுக்கு டென்ஷன் ஆகும். இது ஒன்று தான் உங்களுக்கு பெரிய மைனஸு. இதையெல்லாமே உங்களால் சமாளிக்க முடியும். ஆனால் இவ்வளோ நாளாக பொருளாதார நெருக்கடின்னு ஒன்று இருந்துச்சுல்ல, அது எல்லாமே காணா போயிடும். பல வகையிலிருந்து வருமானங்கள் அப்படிங்கிறது வரும். தொழில் ரீதியாக நல்ல வருமானம், நிரந்தர வருமானம், பெரிய லாபங்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா சனி பதினொன்றாம் இடத்தை பார்க்குது. அப்போது தொழில் மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறது இப்போ இரு இருக்கிறத காட்டிலும் இந்த ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷத்தில் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு உயர்வான வாழ்க்கை தான் அமைய போகுது. புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க. ஏன்னா ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாரு. அப்போ ஆல்ரெடி ஏதாவது பார்ட்னர்ஷிப்பில் இருந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அது எல்லாமே விலகி நல்ல அமைப்பை தான் கொடுக்கும். அதாவது சனி ஐந்தாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால மட்டும்தான் இந்த பலன். இதே வேற இது இருந்துச்சுன்னா இந்த பலன்கள் கிடையாது. ஏழாம் இடத்தை பார்க்குது அப்படின்னா ஐந்தாம் இடத்துலேருந்து அது பார்க்குது, அதனால நல்லது. ஓகேங்களா? அதே மாதிரி பதினொன்றாம் இடத்தை பார்க்குது, நல்ல காசு பணம் வரக்கூடியது. இந்த காலகட்டங்களில் மைண்டை ரொம்ப அமைதியாக, காமாக, சந்தோஷமாக இருங்க. வரக்கூடிய பணத்தை எல்லாம் வந்து ஏதாவது ஒரு விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அது சொத்தாகவும் இருக்கலாம் அல்லது ஒரு பிஸ்னஸாகவும் இருக்கலாம். உங்களுடைய வெல்விஷர்கள், விரும்பக்கூடிய நபர்கள் அல்லது பெரியவங்க கிட்ட கேட்டு அதை எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்து பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொழில் மூலிமா நல்ல லாபங்கள் பெறக்கூடியது. பதினொன்று பதினொன்றாம் இடம்ங்கிறது சாதாரணமான இடம் கிடையாது, பெரிய லாபம் கொடுக்கக்கூடிய இடம். அதனால் பொருளாதார ரீதியாக நல்ல வாழ்க்கை அமையும் போது பல வகையில் மைண்டை சிதற விடக்கூடாது. ஒரே சிந்தனையாக இருந்து பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்திக்கிறதுக்கு என்னென்ன விஷயம்லாம் செய்யணுமோ அது எல்லாமே நீங்கள் செய்யணும். குடும்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்றவாறு இல்லைன்னா கூட அதை மாற்றி அமைக்க முடியும். விருச்சக ராசிக்காரங்க பொதுவாகவே நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அதுவும் முக்கியமாக குடும்பத்துக்காக குடும்பத்துக்காக மட்டும்தான் சாக்ரிஃபைஸு. வெளியில் உங்களுக்கு பேர் செல்ஃபிஷ். ஓகேங்களா? இது வந்து எப்பவுமே மாறாது. அது வந்து பொதுவாகவே குடும்ப நபர்களுக்காக நிறைய பண்ணுவீங்க. ஆனால் வெளியில் வந்து உங்களுக்கு செல்ஃபிஷ் அப்படிங்கக்கூடிய பேர் இருக்கும். அது சம்டைமில் வந்து உண்மையும் கூட தான். ஏன்னா குடும்பத்துக்காக சில விஷயங்கள் பண்ணும்போது அந்த பேர் கிடைக்கிறது இயற்கை தான். அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த சனி வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி தீமைகள் என்னென்னா, வாக்குஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு மற்ற நாட்கள் இல்லாத கோபம் வந்து இந்த டைம் வரும். அது வந்து வேலை ரீதியாக இருக்கிறது, தொழில் ரீதியாக இருக்கிறது, அது எல்லாமே வீட்டில் கொண்டு வந்து காமிப்பீங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டில் கொண்டு வந்து நான் அந்த குடும்ப நபர்கள்கிட்ட காமிக்கும்போது சாதாரணமாக இவ்வளோ நாளாக உங்களை எதிர்த்து பேசாதவங்க இந்த காலகட்டங்களை எதிர்த்து பேசி உங்களோட கோவத்தை தூண்டி விட்டுருவாங்க, உங்களை மனசை கஷ்டப்படுத்துவாங்க. அதனால சண்டை சச்சரவு, பிரிவு இது எல்லாமே ஏற்படும். இதுக்கெல்லாமே இடம் கொடுக்காதீங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா சனி ஏழாம் இடத்தையும் பார்க்குது. அப்போது குடும்பத்தில் வந்து ரொம்ப அமைதி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பேசாதீங்க, அமைதியாக போங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே அட்வைஸு.
நல்ல ப வந்து சனியோடைய வந்து நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கணும் அப்படின்னா வரதராஜ பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. அது ரொம்ப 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 உத்தமம். காளி வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் காளி. ஏன் அப்படின்னா கர்ம அப்படிங்கக்கூடிய இதுக்கு வந்து சனிதான் அதிபதி. காளி வந்து கர்மங்களை வென்றவள், காலத்தை வென்றவள். கர்மாவெல்லாம் அவன் வந்து தவிடுபடியாக்கிடுவா, உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுப்பா. அதனால செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் காளி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். நிறைய நிறைய ந நிறைய சிறப்பான விஷயங்கள்லாம் கை கூடுறதுக்கு நீங்கள் காளி வழிபாடு பண்ணுங்கள், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிறது குலதெய்வ ஸ்தானம். குலதெய்வ ஸ்தானத்துக்கே சனி வந்திருக்காரு. சனி எப்போல்லாம் ஐந்தாம் இடத்துக்கு கனெக்ஷன் ஆகிறாரோ அந்த காலகட்டங்களில் கோச்சார ரீதியாக இருக்கும்போது நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது குலதெய்வத்தை நேரடியாக பார்க்க முடியும். குலதெய்வத்தோடைய அனுகிரகம் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் முதல்ல காத்து நிற்கிறது குலதெய்வம் தான். அதனால் குலதெய்வ வழிபாட்டை கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால வாக்குஸ்தானத்துக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். கல்வியில் படிக்கும்போது நிறைய தடைகள் இருக்கும். உயர்கல்வியில் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் ஆரம்ப கல்வி படிக்கிறவங்களுக்கு டைவர்ஷன் நிறையா ஏற்படும். ஞாபகத்திறன், ஆர்வமின்மை இது எல்லாமே வரும். இது எல்லாம் பொறுத்த வரைக்கும் படித்தாதான் நமக்கு லைஃபு. அதனால் வந்து படிக்கும்போது டைவர்ஷன் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஆர்வமின்மை, ஞாபக சக்தி குறைவு இது எல்லாமே ஏற்படும். ஆனால் இதுலேருந்து நீங்கள் தான் வந்து உங்களை வெளிக்கொண்டு வரணும். செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. ஆஞ்சநேய வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி வரதராஜ பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து உங்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய தடைகளை வந்து நீக்கி கொடுக்கும். ஐந்தாம் இடத்துல சனி வந்திருக்கனால லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஆல்ரெடி லவ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லவ் மேரேஜ், திடீர்னு ஒரு லவ் மேரேஜ் ஆகிறது, பெற்றோர்கள் சம்மதத்தோட சில பேருக்கு ஆகிறது, அந்த மாதிரி சிலர் பேர்த்துக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் இந்த மாதிரி வந்து. ஆனால் லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. திருமணத்தில் இருந்த தடை தாமதமெல்லாம் நீங்கி திருமண பிராப்தம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. சனி ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால. அதே மாதிரி காதல், ஐந்தாம் இடம்ங்கிறது காதலுங்க. ஆனால் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வந்து காதல்னால பிரேக்கப், அதாவது காதல்னால மன கஷ்டங்கள், மனதுக்கு பிடித்தவர்களோட சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் வழிபாடு நான் ஆல்ரெடி சொன்ன வழிபாடை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். திடீர்னு ஒரு ஐஸ்வர்ய பிராப்தம் கிடைக்கும். மகாலட்சுமியோடைய கருணை, பெரும் கருணை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ரொம்ப நாளாக மேரேஜ் ஆகிட்டு ரொம்ப நாளாக புத்திர பாக்கியம் இல்லை, குழந்தைகள் இல்லை அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ஐந்தாம் இடம் தான் புத்திரஸ்தானம். சனி அங்கே வந்திருக்கனால உங்களுக்கு புத்திர பாக்கியம், சந்தான பிராப்தம் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா திடீர்னு உங்களுக்கு சந்தான பிராப்தம் இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு சனியுடைய பார்வை இருக்குது அப்படின்னா கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். வண்டி வாகனம் போகும்போது கவனமாக இருக்கணும். ஆனால் ஒரு நல்ல பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஏற்கனவே திருமணமாகி ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுனால பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா சனியோடைய பார்வை வந்து அதை சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டானது இருக்கும். ஆனால் முதல் ஸ்டெப்பு நீங்கள் தான் எடுக்கணும். ஆல்ரெடி பிரிஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே வந்து இப்போ சேர்றதுக்கு உண்டான முயற்சியை நீங்கள் பண்ணும்போது அது சக்ஸஸ்ஃபுல்லாக மாறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பதினொன்றாம் இடம்னால மூத்த சகோதரன் வழி ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். சொத்துக்கள்லாம் சேர்க்கைக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. உங்களுக்கு நாலு குடைவர் வந்து சனியாக இருக்கிறாரு. அவர் அஞ்சுங்கிறதுனால வீடு கட்டக்கூடிய பிராப்தம் நிறைய பேர்த்துக்கு, வாகனம் வாங்கக்கூடிய பிராப்தம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. சில பேருக்கு வந்து கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து நீங்கும். இவ்வளோ நாளாக எதிர்பாராமல் வந்து ஒரு விஷயத்தை காத்துட்ருப்பீங்க. அதை எதிர்பார்க்காம இருக்கும்போது தானாக தேடி வரும். ஒரு ஐ ஒரு அதிர்ஷ்டம் சொன்னேன்ல, அந்த மாதிரி அதிர்ஷ்டம் அடிக்கிறது, அதே மாதிரி ஜாக்பாட் அடிக்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் தான். பதினொன்றாம் இடத்தை பார்க்குது. பதினொன்றாம் இடம்ங்க அப்படிங்கிறது கொள்ளை லாபம்னு சொல்லுவோம்ல, பெரிய லெவலில் லாபம். அதனால் பெரும் பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கனால அந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தாயாருடைய உடல் தேக தேக ஆரோக்கியத்தில் தாயாருடைய உடல்நிலையிலையும் சரி, தந்தையாருடைய உடல்நிலையிலையும் சரி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாக உங்களுக்கு ஹெல்த்து கான்சியஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஹெல்த்து அதாவது நீங்கள் மற்றவங்களுக்காக உழைச்சி உழைச்சி மற்றவங்களுக்காக பாடுபட்டு பாடுபட்டு என்ன செய்வீங்க அப்படின்னா உங்களோட விஷயங்களை, உங்களுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் செய்யறதுக்கு மறந்துடுவீங்க. அந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு குழந்தைகள் முக்கியம், கணவன் முக்கியம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், சுவர் இருந்தால்தான் சி சித்திரம் வரைய முடியும். அப்போது நீங்கள் ஹம் ஹாப்பியாக இருக்கணும், நீங்கள் நல்லபடியாக இருக்கணும். நீங்கள் ஆரோக்கியமாக இருந்து ஹாப்பியாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் குழந்தைகளை அல்லது உங்களுடைய கணவர்களை அல்லது உங்களுடைய மனைவிகளை நல்லா பார்த்துக்க முடியும். ஸோ அதனால் இந்த கான்செப்டை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கணும். சனி வந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறது பெரிய லெவலில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் நிறைய பாக்கியங்களையும் தேடி தருவாருங்க. இந்த நான் சொன்ன பரிகாரங்களை வழிபாடு பண்ணுங்க, நான் சொன்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. சனியினால் ஏற்படக்கூடிய தீமைகள் குறைந்து நன்மைகள் அதிகமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய லெவலில் யோகத்தை கொடுக்கக்கூடிய இதுதான் இந்த sani peyarchi. இந்த ரெண்டரை வருஷத்தில் வந்து மிக மிகப்பெரிய லெவலில் பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு உறுதியாக ஏற்படும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.